யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகம் குமாரவேல் அவர்கள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் பொன்னையா நாகம்மா தம்பதிகள், வல்லிபுரம் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு பேரனும், ஆறுமுகம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், தர்மலிங்கம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தர்மாலா கலா அவர்களின் அன்பு கணவரும், அருணா அருணேஷ் ஆகியோரது பாசமிகு தந்தையும், செந்தூரன் மீரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், திலகன் நிலா ஈலா ஷயான் ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான தேவரத்னம் யசோதாதேவி செல்வரத்னம் மற்றும் சிவபாலசுந்தரம் செந்தில்வேல் ராஜா, காலம் சென்றவர்களான குகலிங்கம் விமலதேவன் விஜயநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான இந்திராணி மகாதேவன் மற்றும் ஞானேஸ்வரி பூவதி ஜெயகௌரி பரமேஸ்வரி தயாநிதி ராதிகா பிரேம்குமார் சகல கலாநிதி பிரேமலா ஞானேஸ்வரர் காந்தன் ஜெயபாலா கருணாகரன் அருள்மாலா பத்மராஜா சூரியகுமார் மேகலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.